Welcome to Heeraa interior. நம்ம Heeraa interior இன்னைக்கு உடுமலைப்பேட்டையில் ஒரு அழகான வீட்டுக்கு ரொம்ப சூப்பராக UPVCயில் டிவி யூனிட் பண்ணி முடிச்சிருக்காங்க. அதை தான் இன்றைக்கி நம்ம முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். இங்கே சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளூட்டட் பேனல் கொடுத்துருக்காங்க. சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அல்ட்ரா ஹெவி மெட்டீரியலில் கலர்ஃபுல்லான ஒரு பேனல் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா டேபிள் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக அழகாக செமையாக கொடுத்துருக்காங்க. அந்தளவுக்கு நம்ம Heeraa interior பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு வீட்லேயும் ரொம்ப அழகாக ரொம்ப சூப்பராக அந்த வீட்டுக்கு எப்படி இருந்தால் நல்லா இருக்குமோ அந்தளவுக்கு பார்த்து பார்த்து பண்ணிகிட்ருக்காங்க. அந்த வகையில் இன்றைக்கி உடுமலைப்பேட்டையில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக ஒரு வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா செமையாக டிவி யூனிட் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மல்டி பர்பஸ்க்காக கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் லெஃப்டில் ரெண்டு ட்ராவும், அதே மாதிரி சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செட்டப் பாக்ஸ் வைக்கிறப்போ அது தெரியாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து சென்சார் ஒர்க் பண்ணுறதுக்காகவும் உங்களுக்கு கிளாஸ் கொடுத்து பிளாக் கலர் கிளாஸ் கொடுத்து அழகாக கொடுத்துருக்காங்க. ரைட் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரா கொடுத்துருக்காங்க. ட்ரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மல்டி பர்பஸ் யூஸாக ரெண்டு ட்ரா, அதாவது லெஃப்டில் ரெண்டு ட்ரா, ரைட்டில் ரெண்டு ட்ரா, அந்த மாதிரி ரொம்ப ஃபேசியஸாக ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த ஃபினிஷிங் பார்க்குறப்போ உங்களுக்கு வந்து அதாவது ப்ளைவுட்டில் ஒரு மைக்கா ஃபினிஷிங் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே ஃபினிஷிங்கை நம்ம Heeraa interior பார்த்திங்கன்னா UPVCயில் கொண்டு வந்து நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம். அந்தளவுக்கு நம்ம எங்கே எந்த ஊரில் எந்த வீட்டில் பண்ணாலும் அந்த வீட்டுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப சிறப்பாக UPVCயில் ஒர்க் பண்ணி முடிச்சு கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த உடுமலைப்பேட்டையில் ரொம்ப சூப்பராக நம்ம இந்த upvc TV யூனிட்டை பண்ணியிருக்கிறோம். மேலே பார்த்திங்கன்னா கலர்ஃபுல்லாக லைட் கொடுத்து டாப்பில் இருந்து உங்களுக்கு வந்து ஒரு கிஃப்ட் ஐட்டம் ஃபோட்டோஸ் வைக்கிற மாதிரி மேலேயும் பார்டர் கொடுத்துருக்குறோம். சைடில் பார்த்தீங்கன்னா ஃப்ளூட்டட் பேனலில் அழகாக கொடுத்து அங்கேயும் பார்த்தீங்கன்னா கிளாஸ் ட்ரே கொடுத்து அதுலேயும் நம்ம இருந்து கிஃப்ட் ஐட்டம் ஃபேமிலி ஃபோட்டோ அந்த மாதிரி வச்சுக்கிறதுக்காக கொடுத்துருக்குறோம். பேக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கேயும் அல்ட்ரா ஹெவியில் கலர்ஃபுல்லாக ஒரு பேனல் கொடுத்துருக்குறோம். சைடு ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளூட்டட் பேனல் கொடுத்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கிறோம். இந்த அளவுக்கு நம்ம Heeraa interior பார்த்தீங்கன்னா எந்த வீட்டில் எங்கே பண்ணாலும் ரொம்ப சூப்பராக பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு உங்கள் வீட்லேயோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கோ உங்கள் ரிலேட்டிவ் வீட்டுக்கோ இந்த மாதிரி UPVCயில் உங்களுக்கு இன்டீரியர் ஒர்க் பண்ணுமா கண்டிப்பாக எங்களுக்கு கால் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.